ம் ஒரு கப்பு மைதா மாவு.
போதுமா? போதுமா?
ஆ போதும்
எல்லாம் சாப்பிடுவாங்க.
போதும் ஒரு கப் இல்லை, இன்னொரு கால் கப்பு என்ன கொஞ்சம் போட்டுக்கோ. அப்படியே போட்டுக்கலாம். டன்.
போதுமா?
ம் ஓகே. அதுக்கப்புறம் கொஞ்சோண்டு பேக்கிங் சோடா.
எங்க சக்கரை எடுத்துக்கியா?
பேக்கிங் சோடா அதான் இங்கே ஃபர்ஸ்ட் இது போட்டுக்கலாம், பேக்கிங் சோடா போட்டுக்கலாம் கொஞ்சமா. ம் இன்னும் கொஞ்சம். இப்போ இப்போ சர்க்கரை, பஞ்சாரா. பாலெல்லாம் ஊற்றி மிக்ஸ் பண்ண வேண்டாம், நம்ம தண்ணியில மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
ஒரு கப் போதுமா?
ஆ ம் இன்னும் கொஞ்சம். இப்போ இப்போ சர்க்கரை, பஞ்சாரா போதும். ஏலக்காய் லாஸ்ட்ல ஃப்ரை பண்ணும்போது தட்டி போட்டுக்கலாம். கொஞ்சம் லைட்டாக உப்பு போட்டுக்கோங்க. சால்ட்.
ம்
ம் எல்லாத்துக்கும்
நான் இதுலதான் ஓ
உப்பு போட்டாச்சுல. அடுத்தது தண்ணி ஊற்றி ஒரு கரண்டி எடுத்துக்கணும்.
உப்பு நான் இதுல போட்டு வைக்கிறேன். ம் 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 போதும் தண்ணி.
தோசை மாவு பக்குவத்துக்கு வரும்போது இந்த
அது போதும் தண்ணி.
அந்த குட்டி கரண்டி வச்சிருப்போம்ல, அதுதான் யூஸ் பண்ணணும்.
ம் போதுண்டி, அப்புறம் இது தண்ணி தாய்.
இதை வந்து அப்படியே கலந்து ஒரு அரை மணி நேரத்துக்கு அப்படியே ஊற வச்சிடலாம். ஆ அதுக்கப்புறம் செய்யும் போது பார்க்கலாமா?
ம்
ஓகே, அது வரைக்கும் வெயிட் பண்ணுங்க. போடுமா? ம் போட்டுரு. ஆ கலக்கிருப்போம். இந்த அளவுக்கு வரணும். ஆ எண்ணெய் கொஞ்சம் நல்லா கலக்கு. இப்போ இதில் வந்து ஊற்றுங்க கொஞ்சமாக. மறுபடியும் டக்கு. மறுபடியும் அடுத்தது நான் சொல்லித்தர வேண்டியதாக இருக்குது.
ம்
ம் புஷ்ஷுன்னு வருதா?
ம் மேலே வருது.
அப்படியே திருப்புங்க. சுவையான சாஃப்டான கச்சாயம் ரெடி. யாருக்கெல்லாம் பிடிக்கும் கமெண்ட் பண்ணுங்க. இது கூட தேங்காய் இருக்குல்ல, தேங்காவை கட் பண்ணி நெய்யில் வறுத்து இதில் போட்டுட்டு அதுக்கப்புறம் ஃப்ரை பண்ணோம்னா நல்லாயிருக்கும். ஒரு போண்டா சுட தெரிய மாட்டேங்குது, ஸ்வீட் போண்டா.
ம்
அப்புறம் திருப்பி போடுங்க. சொல்லி கொடுத்துட்டே இருக்கணுமா?
ம் ம்
ஆ very good.
உங்களுக்கு ஃபுல்லாக சுட்டுட்டு அதுக்கப்புறம் நான் காமிக்கிறேன், வெயிட் பண்ணுங்கள். சூடான ஸ்வீட் போண்டா ரெடி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.